ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா time and work part 3 பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடல் sums வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3 வரலும் வந்துட்டோம். ஓகேவா? ஸோ அது நேரம் அண்ட் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கில் பார்ட் 3 நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோம். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் sums தான். ஸோ பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேவா? சரி, ஃபஸ்ட் சம் பாருங்கள். சரி, சம்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று உங்களுக்கு வரும். அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வந்து என்னது அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் லிங்க் அனுப்பலைன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி நாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஜிகே டெஸ்ட் வச்சுட்ருக்கிறோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கண்டிப்பாக இந்த 9750088052 ஸோ அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களை என்னுடைய டெய்லி டெஸ்ட் பேஜில் கண்டிப்பாக உங்களை நான் ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட் சம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட வேலையை ஏ மற்றும் பி ஆகியோர் 12 மற்றும் 16 நாட்களில் தனித்தனியாக செய்து முடிப்பார். அப்போ ஏ வந்து பார்த்திங்கன்னா என்னது 12 நாட்களில் முடிக்கிறாரு, பி வந்து பார்த்திங்கன்னா 16 நாட்களில் முடிக்கிறாரு. இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏயும் பியும் மாறி மாறி ஒரு வேலையை செய்கிறார்கள் எனில், ஸோ ஒரு நாள் இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இவ்வளோ நேரம் கண்டுபிடிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெண்டு பேருமே செய்வாங்க. ஏவும் பியும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அல்லது ஏபிசி 3 பேரும் சேர்ந்து செய்வாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஃபஸ்ட் நாள் ஏ செய்கிறாரு, அடுத்த நாள் என்னது பி செய்கிறாரு, அதுக்கடுத்த நாள் ஏ செய்கிறாரு, அதுக்கடுத்த நாள் பி செய்கிறாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலை அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம நோட் பண்ணணும். ஓகேவா? தனித்தனியாக செய்கிறாரு. ஏ செய்கிற அன்றைக்கி பி இல்லை, பி செய்கிற அன்றைக்கி ஏ இல்லை. ஓகேவா? தனித்தனியாக செய்கிறாங்க, ஏவும் பியும் சேர்ந்து செய்யலை. ரைட்டா? சரி, எனில் ஏ என்பவர் முதல் நாள் வேலையை செய்கிறார். முதல் நாள் யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க? ஏ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. எனில் அவ்வேலையை முடிய எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளாக மாற்றி மாற்றி செஞ்சுட்டு வராங்க. ஏ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படி ஸ்டார்ட் பண்ணால் அப்படி சேர்ந்து எப்போ வந்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்டுருக்குறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம பண்ண வேண்டியது ரெண்டே வேலை. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம் ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்ய வேண்டியது ரெண்டே வேலை. மொத்த இந்த சம்மில் ஏவும் பியும் செய்ய வேண்டிய மொத்த வேலை எவ்வளோ இருக்குதுங்க இந்த இடத்துல. ஓகேவா? மொத்த வேலை. ரைட்டா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏ ஒரு நாளைக்கு எவ்வளோ செய்கிறாங்க, பி அடுத்த நாளில் எவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கால்குலேட் பண்ணிட்டா போதும், ஆன்சர் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே ஒர்க் என்ன வந்துடும்? 1/12 வந்துடும். அதேமாதிரி பி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே ஒர்க் என்ன வந்துடும்? 1/16 வந்துடும். ரைட்டா? இப்போ டோட்டல் ஒர்க்கு எவ்வளோ இருக்குது? ஓகேவா? இந்த சம்மில் டோட்டல் ஒர்க்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 12க்கும் 16க்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க. ஓகேவா? இந்த 12க்கும் 16க்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க, கண்டிப்பாக டோட்டல் ஒர்க் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ இதை என்ன பண்ணலாம்? 4ஆல் கண்டலாம். முன்னாங்கு 12, நன்னாங்கு 16. ஓகேவா? இப்போ என்ன பண்ணிக்கலாம்? மல்டிப்ளை பண்ணிக்கலாம். முன்னாங்கு 12, 12னா 48. ஸோ இந்த 48 தான் எல்சிஎம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஒர்க்கு. ஓகேவா? ஸோ டோட்டல் ஒர்க்குங்கிறது எவ்வளவு? 48 யூனிட்ஸ். ஓகேவா? 48 யூனிட்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கு. ஓகேவா? ஏவும் பியும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 48 யூனிட்ஸ் தான். ஓகேவா? சரி, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ செய்யுது, பி வந்து ஒரு நாளைக்கு, ஃபஸ்ட் நாள் வந்து ஏ ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ 1/A, ஒரு நாளைக்கு ஏ செய்கிற வேலை என்னது? 12. 48 யூனிட்டுக்கு ஏ செய்கிற வேலை எவ்வளவு? ஒரு 12 12 இன்ட்டு இப்போ 48 போட்டால் போதும். மொத்த யூனிட் 48 போட்டால் போதும். ஒரு 12 12 4 12. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் வந்து ஏ செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா 4 யூனிட் செய்யுது. ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் செய்யுது? 4 யூனிட் செய்யுது. இப்போ பிக்கு நாம் எடுத்துட்டோமா 1/B equal to B எவ்வளோ? ஒரு நாளைக்கு செய்கிற வேலை 1/16. அப்போ 48 யூனிட்டுக்கு பி செய்கிற வேலை எவ்வளோன்னு சொல்லி 48ஆல் மல்டிப்ளை பண்ணோம். ஒரு 16 16, 3 16 48. ஓகேவா? அப்போ 3 யூனிட் செய்யுது. அப்போ ஏ ஒரு நாள் செய்யுது, அடுத்த நாள் பி செய்யுது. அப்போ 2 நாளில் இவங்க 2 பேரும் சேர்ந்து செய்கிற யூனிட்ஸ் எவ்வளவு? 7 யூனிட்ஸு. அப்போ 2 நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க இவங்க? 7 யூனிட்ஸ் வேலையும் என்ன பண்ணிட்டுருக்காங்க? கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. புரியுதா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 48 யூனிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். இவங்களுடைய டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா 48 யூனிட்டு. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஃபஸ்ட் நாள் ஏ செய்கிறாரு, ரெண்டாவது நாள் பி செய்கிறாரு. அப்படி 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து செய்கிற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 யூனிட் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? 7 7 ஆட் பண்ணி வந்துடலாம். அப்போ ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 யூனிட்ஸ் செய்கிறாங்க. அதுக்கடுத்து என்னது? 4 நாள் என்ன பண்ணிருக்கிறாங்க? 14 யூனிட்ஸ் செய்கிறாங்க. அதுக்கடுத்து 6 நாள் என்ன பண்ணுறாங்க? 21 யூனிட் செய்கிறாங்க. அதுக்கடுத்து 8 நாளில் என்னது? 28 யூனிட்ஸ் செய்கிறாங்க. அதுக்கடுத்து 10 நாளில் என்னது? 35 யூனிட்ஸ் செய்கிறாங்க. அதுக்கடுத்து 12 நாளில் என்னது? 12 நாள் என்னது? மறுபடியும் 7 சேர்த்துனா என்னது? 42 யூனிட்ஸ் செய்கிறாங்க. ஓகேவா? 42 யூனிட் செய்கிறாங்க. அதுக்கடுத்து 14 நாட்கள் போட்டால் அதோட 7 சேர்த்துனா 49 யூனிட்ஸ் போயிடுது. ஆனால் நம்மளுக்கு டோட்டலே எவ்வளவு? 48 யூனிட்ஸ் தான். அப்போ 14 நாள் இங்கே நம்ம சேர்த்த முடியாது. ரைட்டா? சரி, இப்போ 12 நாள் என்ன ஆயிடுச்சு? 12 நாள் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? 12 டேஸ்.
12 days finished. ஓகேவா? யூனிட்ஸ் எவ்வளோ வந்துருச்சு? 42 யூனிட்ஸ் வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? மீதி எத்தனை யூனிட்ஸ் வேணும்? 6 யூனிட்ஸ் தான் வேணும். சாரி, இப்போ நம்மளுக்கு 6 யூனிட்ஸ் தான் வேணும். ரைட்டா? சரி, இப்போ 12 நாள்னால் இந்த 12 நாள்னால் யார் முடிச்சிருப்பாங்க? ஃபஸ்ட் நாள் வந்து ஏ ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டாவது நாள் வந்து பி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரெட்டப்படையில் முடிஞ்சால் அங்கே யார் முடிச்சிருக்கிறாங்க வேலையை? பி முடிச்சிட்டாங்க. அப்போ இங்கே ரெட்டப்படையில் முடிஞ்சிருக்குது, 12ங்கிறது ரெட்டப்படை. ஸோ பி வந்து பார்த்திங்கன்னா 12வது நாள் வேலையை வந்து என்ன பண்ணுறாரு? ஃபினிஷ்டு பண்ணிட்டாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை யூனிட் முடிஞ்சிருச்சு? 42 யூனிட் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? 42 யூனிட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது யார் ஸ்டார்ட் பண்ணணும்? ஏ ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஏ ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் முடிக்கிறாரு? 4 யூனிட்ஸ் என்ன பண்ணுறாரு? முடிக்கிறாரு. ஓகேவா? 4 யூனிட்ஸ் முடிக்கிறாரு. ஸோ இந்த 42 அதோடு சேர்த்துனா மொத்தம் எவ்வளோ ஆயிடுச்சு? 46 யூனிட்ஸ் என்ன ஆயிடுச்சு? கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? 46 யூனிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எப்போ ஏ வந்து அடுத்த நாள் வேலை செய்கிறாரு? எப்போ? 13வது நாள். நல்லா பார்த்துக்கோங்க. 13வது நாள் ஏ வந்து வேலை செஞ்சாரா அதோட 4 யூனிட்ஸ் செய்வார். அந்த 4 யூனிட்டு 42ஓட சேர்த்துனா என்ன ஆயிடுச்சு? 46 ஆயிடுச்சு. ரைட்டா? 46 ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்குது 13 நாள் முடிஞ்சிருச்சு, 46 யூனிட் முடிஞ்சிருச்சு. மீதி ரிமைனிங் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 யூனிட் நம்மளுக்கு வேணும். அதை யார் கம்ப்ளீட் பண்ணோம்? பி கம்ப்ளீட் பண்ணோம். பியோட டோட்டல் கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு எத்தனை மடங்கு எத்தனை யூனிட் செய்கிறாங்க? 3 மடங்கு செய்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு செய்ய வேண்டியது என்னது? 2 மடங்கு வேலை செஞ்சாவே போதும். அப்போ 2 மேலே செய்ய வேண்டியது மேலே, அவங்களுடைய மொத்த கெப்பாசிட்டி கீழே. ஓகேவா? மொத்தம் எத்தனை நாள் முடிஞ்சிருக்குதுங்கிறது சைடில். ஓகேவா? 13 × 2/3. ஓகேவா? 13 × 2/3 தான் 13 நாள் 2/3 நாட்களில் என்ன பண்ணிடுவாங்க? இந்த வேலையை, இந்த 48 யூனிட்ஸ் வேலையை என்ன பண்ணிடுவாங்க? இவங்க முடிச்சிருவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஸோ முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கோங்க? 13 நாட்கள் இன்ட்டு 2/3 நாட்கள், 13 × 2/3 நாட்கள் என்ன பண்ணிடுவாங்க? எடுத்துக்குவாங்க. ஸோ ஒன்றுமே கிடையாது, வெரி வெரி சிம்பிள். 12 நாட்களில் என்ன ஆயிடுச்சு? 42. அடுத்த 2 நாட்கள் நம்ம கூட்டினா என்ன ஆயிரும்? அது வந்து 49,000. ஆனால் நம்மளுக்கு டோட்டலாக 48 தான் வேணும். ஓகேவா? நம்மளுக்கு டோட்டலாக என்ன வரும்? 48 தான் வேணும். அதனால் 49 கூடாது. அப்போ இந்த 13வது நாள் யாருன்னா ஏ வேலை செய்வாங்க. ஏ டோட்டல் ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்கிறாங்க? 4 யூனிட் செய்கிறாங்க. அப்போ 42ஓட 4 கூட்டினா என்ன ஆயிடுச்சு? 46 யூனிட்ஸ் 13 நாள் ஆயிடுச்சு. ஏ அடுத்த நாள் செய்யும்போது அது 13வது நாள் ஆயிடுது. 12லேருந்து 4 நாள் ஆயிடுது. 4 யூனிட் செய்யும்போது 42லேருந்து 46 ஆயிடுது. அப்போ மீதி நம்மளுக்கு என்னது? 48ல் 46 செஞ்சிச்சு, மீதி 2 தான், 2 யூனிட் தான் இருக்குது. அதை யார் செய்யணும்? 13வது நாள். அதுக்கு அடுத்த நாள் யார் வரணும்? பி தான் வரணும். ஓகேவா? ஸோ அப்போ 13 இன்ட்டு மீதிக்கிற வேலை 2 டிவைடட் பை பியோட டோட்டல் வேலை. பி செய்கிறதுனால பியோட டோட்டல் வேலை. அதே ஏ செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏவோட டோட்டல் வேலை 4 கீழே வந்திருக்கும். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ நம்மளுக்கான ஆன்சர் 13 × 2/3 தான். இந்த நாளில் என்ன பண்ணிடுவாங்க? அவங்க 2 பேர் சேர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செஞ்சு என்ன பண்ணிடுவாங்க? இந்த யூனிட்ஸ் என்ன பண்ணிடுவாங்க? முடிச்சிருவாங்க. ஓகேவா? So very simple. Next sum.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சம்மு போகலாம். ஓகே, என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். 10 ஆட்கள் ஒரு வேலையை முடிக்க 8 நாட்கள். ஓகேவா? ஸோ அப்போ ஆட்கள் நாட்கள் கொடுத்துருக்குறாங்க. 10 ஆட்கள் ஒரு வேலையை முடிக்கிற என்ன பண்ணியிருக்கிறாங்க? 8 நாட்கள் எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அவ்வேலையை அரை நாளில் முடிக்க எத்தனை நாள்? இப்போ அரை நாளில் என்ன பண்ணணும்? முடிக்கணும். அப்போ எத்தனை ஆட்கள் தேவை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நல்லாவே நம்மளுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நாள் வந்து 8 நாள் இருந்துச்சு, இங்கே வந்து அரை நாளாக குறைஞ்சிருச்சு. அப்போ குறைஞ்சிருச்சு, நாள் என்ன ஆகுது? குறைஞ்சிருச்சு. நாள் குறைஞ்சா கண்டிப்பாக ஆட்கள் என்ன ஆகும்? அதிகமாகணும். அதிக ஆளுங்களை கூட்டு வந்தால் தான் கம்மி நாளில் முடிக்க முடியும். அப்போ நாட்கள் குறைஞ்சா ஆட்கள் என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ இது நல்லாவே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. எதிர்மாறல், இது வேறு என்னது பார்த்தீங்கன்னா எதிர்மாறல் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை கிருஷ்ணா கேட்டால் சொல்ல தெரியணும். ஓகேவா? எதிர்மாறல். அப்போ எதிர்மாறல்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? நேர் நேராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? நேர் நேராக என்ன பண்ணிக்கலாம்? மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ எப்படி 10 × 8 டிவைடட் பை இந்த 1/2, தனியாக இருக்கிற இந்த 1/2 கீழே வந்துடணும். ரைட்டா? அடுத்த ஸ்டெப் என்ன ஆயிரும்? இந்த 1/2 என்ன ஆயிரும்? இந்த கீழே இருக்கிற 2 மேலே போயிடும். அப்போ 10 × 8 × 2ன்னு ஆயிரும். ஓகேவா? ஸோ 8 2 16, 16 10 160. ஸோ 160 நாட்கள், 160 ஆட்கள் போனால் தான் அரை நாளில் இந்த வேலையை முடிக்க முடியும். 160 ஆட்கள். ஓகேவா? 160 ஆட்களை கூப்பிட்டு போனால் அரை நாள்லேயே என்ன பண்ணிடலாம்? இவங்க 10 பேர் 8 நாள் செஞ்ச வேலையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க அரை நாளில் 160 பேர் சேர்ந்தாங்களா முடிச்சிருவாங்க. அதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? Okay, next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ 5 பேர் ஒரு வேலையை 12 நாட்கள் இல்லை. ஓகேவா? 5 பேர் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பார். இப்போ அதே போன்று இருமடங்கு வேலையை, ஸோ வேலை கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே ஒரு வேலைங்கிறது வேலை, இங்கே இருமடங்கு வேலை அப்படிங்கிறது வேலை. ஓகேவா? அப்போ வேலையும் கொடுத்துட்டாங்க. 8 நாள்களில் செய்து முடிக்க கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள். ஸோ கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள் தான் கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ பாருங்கள், ஆட்கள், நாட்கள், வேலை மூணும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ 5 பேர், ஆட்கள் அளவு 5 பேர், ஒரு வேலையை. ஓகேவா? அப்போ வேலை என்னது? 1, ஒரு வேலை, ஒரு மடங்கு வேலை 12 நாட்களில். ஸோ 12 நாட்கள் என்ன பண்ணுறாங்க? முடிக்கிறாங்க. அதே போன்று இரு மடங்கு வேலையை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடங்கு வேலைன்னா இப்போ இரு மடங்கு என்னது? ரெண்டால் பெருக்குனா இரு மடங்கு. அப்போ 2 மடங்கு வேலையை 8 நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேவா? 8 நாட்களில் முடித்தா தேவைப்படும், அதாவது கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள். ஸோ ஆட்கள் தான் இப்போ கேட்குறாங்க. கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள் கடைசியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள், வேலை என்ன ஆயிடுச்சு? ஒரு மடங்கு இருக்குது, இங்கே 2 மடங்கு இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், நாட்கள் பாருங்கள், இங்கே 12 நாள் இருக்குது, இங்கே 8 நாள். ஸோ நாட்கள் என்ன ஆயிடுச்சு? ஓகேவா? நாட்கள் என்ன ஆயிடுச்சு? குறைஞ்சிருச்சு. அப்போ கண்டிப்பாக ஆட்கள் என்ன ஆகும்? அதிகமாகும். அப்போ கண்டிப்பாக ஆட்கள் என்ன ஆகும்? அதிகமாகுங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? அப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்மாறல். ஓகேவா? ஸோ இது என்னது? எதிர்மாறல். ஸோ எதிர்மாறலில் நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியும். ஸ்ட்ரைட்டாக மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ 5 × 12 டிவைடட் பை அதுக்கான வேலை என்னது? ஒரு மடங்கு. ஓகேவா? ஸோ இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு அந்த ஆள் தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாம். இன்ட்டு இந்த 8 டிவைடட் பை இதுக்கான வேலை என்னது 2 மடங்கு. இப்போ நம்ம எக்ஸ் மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் அந்த பக்கம் அனுப்பிச்சிடலாம். ஓகேவா? ஸோ 5 இன்ட்டு 12. ஓகேவா? இந்த 2 தானே முடிஞ்சுன்னா மேலே போயிடும். அதேமாதிரி இந்த 8 தானே வந்துச்சுன்னா கீழே வந்துடும். ஸோ ஓகேவா, கீழே வந்துடும். Equal to x. Okay, இப்போ அடிக்கலாமா? என்ன வரும்? 1 2 4 2 8, 1 4 3 4 12. ஸோ 5 3 15. எக்ஸ் ஈக்குவல் டு எத்தனை? 15 நாட்கள். ஓகேவா? இவங்க முடிக்கிறதுக்கு எத்தனை ஆகும்? 15 ஆட்கள். சாரி, நாட்கள் இல்லை, ஆட்கள். ஆள் தான் இங்கே கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆட்கள் 15 ஆட்கள் வந்து தேவைப்படும். அவங்க என்ன கேட்குறாங்க? கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள். அப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற ஆட்கள் எவ்வளவு? 5 ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த 5 ஆட்களில் இங்கே இந்த 15 ஆட்கள் தேவை நம்மளுக்கு. இந்த 15 ஆட்களில் ஏற்கனவே இருக்கிற 5 ஆட்கள் போயிட்டால் மீதி எத்தனை? 10 ஆட்கள் மட்டும் இப்போ புதுசாக வந்தால் போதும். அதை தான் இப்போ கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள்னு கேட்குறாங்க. நீங்கள் 15ன்னு சொல்லி இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், தப்பு. இது 15ன்னு செலக்ட் பண்ணால் தப்பு. ரைட்டா? 15 மொத்தம் தேவை தான். ஆனால் ஆல்ரெடி 5 பேர் இங்கே நம்ம கையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த 5 என்ன பண்ணிடணும்? 15ல் மைனஸ் பண்ணிடணும். அப்போ மீதி கிடைக்கக்கூடியது என்னது? 10 பேர். ஸோ அப்போ கூடுதலாக நம்மளுக்கு தேவை என்னது? கூடுதலாக இல்லைன்னா தேவைப்படும் ஆட்கள் எத்தனைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா 15 ரைட்டு தான். மற்றபடி கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள்னால் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆட்களை கழிச்சிட்டு மீதி வர ஆன்சர் சொல்லணும். ஸோ 15 மைனஸ் 5 ஈக்குவல் என்னது? 10. ஸோ 10 ஆட்கள் தான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஓகேவா? ஸோ வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் சம் பாருங்க. 16 ஆண்கள் ஒரு வேலையை 12 நாட்களில், ஒரு வேலையை, ஓகேவா? 16 ஆண்கள் ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா 12 நாட்களில் முடிப்பார்கள். 6 நாட்கள் அவர்கள் வேலை செய்த பிறகு அவர்களுடன் மேலும் 8 பேர், ஓகேவா, சேர்ந்து கொள்கிறார்கள் எனில் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்துன்னா ஆட்கள், வேலை, நாட்கள், ஸோ மூணுமே கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆட்கள் எவ்வளவு? 16 ஆண்கள் ஒரு வேலையை, ஓகேவா, 12 நாட்கள் என்ன பண்ணுறாங்க? முடிக்கிறாங்க. ரைட்டா? இப்போ அவங்க 6 நாள் வேலை செஞ்சிடறாங்க. 16 ஆண்கள் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? 6 நாட்கள் வேலை செய்த பிறகு அவர்களுடன் மேலும் 28 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ அடுத்த செட்டுக்கு என்னது? இந்த 16 பேர் கூட என்ன பண்ணியிருக்கிறாங்க? 28 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ 16 ப்ளஸ் 8 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ 24 பேர் ஆயிடுறாங்க. இப்போ அடுத்த செட்டுக்கு என்னது கால்குலேஷன் பண்ண வேண்டியது? 24 ஆண்கள் வந்துடுறாங்க. சேர்ந்து கொள்கிறார்கள் எனில் மீதமுள்ள வேலை எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்போ எத்தனை நாள், மீதி எவ்வளோ, மீதி வேலை எவ்வளோங்கிறது சொல்லணும், எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது சொல்லணும். ஸோ 2 இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம் போட்டு கண்டுபிடிக்கலாம். இதை வந்து வேலையை வந்து நம்ம இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 16 ஆண்கள் ஒரு வேலையை 12 நாட்கள் முடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 6 நாட்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச வேலையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், 16 ஆண்கள் ஒரு நாளைக்கு செஞ்ச வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1/12. ரைட்டா? 16 ஆண்கள் 12 நாட்களில் முடிக்கிறாங்கன்னா அப்போ ஒரு நாளைக்கு அவங்க செஞ்ச வேலை என்னது? 1/12. அப்போ 6 நாட்களில் அவங்க செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. 6 நாட்களில் அவர்கள் வேலை செய்த பிறகு அப்போ 6 நாட்களில் அவங்க செஞ்ச வேலையை நம்ம கணக்கு போட்டு மீதிக்கிற வேலை தான். அவர்களுடன் மேலும் 8 பேர் சேர்ந்து கொள்கிறார்கள் எனில் மீது உள்ள வேலையே. அப்போ இந்த 16 ஆண்கள் சேர்ந்து 6 நாளில் செஞ்ச வேலையை நம்ம கண்டுபிடிச்சிட்டா அது முடிஞ்சு போன வேலை. ரைட்டா? அப்புறம் மீதி வேலையை நம்ம கண்டுபிடிச்சினா அதுதான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிற வேலை. ஓகேவா? இப்போ கண்டுபிடிச்சா 1 6 6 2 6 12. ஸோ 1/2. அப்போ 1/2 பங்கு வேலையை என்ன பண்ணிட்டாங்க? ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ரைட்டா? அப்போ 1/2 பங்கு வேலையை என்ன பண்ணிட்டாங்க? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ்டு. ஓகேவா? 1/2 பங்கு வேலையை என்ன பண்ணிட்டாங்க? ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ மீதி வேலை எப்படி கீழே இருக்கிறதுலேருந்து மேலே கழிக்கணும். 2 - 1 என்னது? 1, கீழே இருக்கிற 2. அப்போ மீதி வேலை எவ்வளவு? 1/2. அப்போ இங்கே அவன் கேட்டிருக்கிறான்ல மீதமுள்ள வேலை எத்தனை நாட்கள் முடிப்பார்னா மீதமுள்ள வேலை என்னது? அரை பங்கு தான். ஓகேவா? ஸோ அரை பங்கு வேலை, ஒரு பங்கு வேலை இல்லை. ஸோ அரை பங்கு வேலை முடிஞ்சிருச்சு. மீதி அரை பங்கு வேலையை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும், இங்கே 16 இருக்குது, இங்கே 24 இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அப்போ நாட்கள் என்ன ஆகும்? கண்டிப்பாக குறையும். கம்மி நாளில் முடிச்சிருவாங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மாறல் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மாறல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சம் போடலாம். 16 × 12 கீழே வந்து வேலை 1 வந்துடும். ஓகேவா? 16 × 12 கீழே வேலை 1, ஆட்கள் 1 நாட்கள் 1 டிவைடட் பை வேலை 1 ஈக்குவல் டு இந்த என்னென்னு பார்த்துக்கோங்க. 24 இன்ட்டு நாட்கள் டிவைடட் பை அரை. ஓகேவா? 24 இன்ட்டு நாட்கள் தெரியாது, அதை எக்ஸ்னு வச்சுக்கலாம். டிவைடட் பை இது என்னது? அரை ஆயிரும். அடுத்த ஸ்டெப் என்ன ஆயிரும்? இந்த ரெண்டை மேலே கொண்டு போயிடலாம். ஓகே, கொண்டு போனால் 24 இன்ட்டு 2 இன்ட்டு எக்ஸ் ஆயிரும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ட்டு 12 கீழே 1 போட்டாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகேவா? அடுத்த ஸ்டெப்பு எக்ஸ் மட்டும் வேணும்னா மீதி வந்து பார்த்திங்கன்னா 16 இன்ட்டு 12 மேலே இருக்கிறதெல்லாம் இந்தாண்ட வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? டிவைட் ஆயிரும். ஸோ 24 இன்ட்டு 2 ஆயிரும். ஓகேவா? ஒரு 12 12 24, 2 4 அடித்தா இங்கே என்ன ஆயிரும்? 4 ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 4. அப்போ எத்தனை நாட்கள்? 4 நாட்கள் என்ன பண்ணிடுவாங்க? 24 பேர் போனாங்களா 4 நாட்கள் என்ன பண்ணிடுவாங்க? ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பியில் அது கொடுத்துருக்குறாங்க. ஸோ 4 நாட்கள் என்ன பண்ணிடுவாங்க? ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் அலாட் பண்ண தெரியணும். ஓகேவா? இதெல்லாம் அலாட் பண்ண தெரியலனா இங்கே ஒன்றுமே கிடையாது. அதுக்காக தான் நான் இந்த சம்ம ரிப்பீட்டடாக நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகேவா? Okay, next one. Next sum என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். 100 மனிதர்கள் 100 வேலையை 100 நாட்களுக்கு செய்தால் ஒரு மனிதன் ஒரு வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பான் அப்படின்னு ஒன்று நம்ம கேட்டோன்னே என்ன பண்ணிடலாம்? இதை ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தானே? 100 மனிதர்கள் 100 வேலையை 100 நாள். அங்கே 100 100 100ன்னு 3 இருக்குது. அப்போ இங்கே 2 1 தான் இருக்குது. மூணாவதாக ஒரு 1 போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம்? டிசைட் பண்ணிட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த 1 என்ன பண்ணிடணும்? போட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவனும் நம்மளுக்கு ஈஸியாக முடிக்கிறதுக்காக ஃபஸ்ட் எடுத்தோன்னா 1 கொடுத்துருக்குறான். ரைட்டா? நாமளும் என்ன பண்ணிடலாம்? போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? இந்த வேலையை பண்ணிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரைட்டா? ஸோ அந்த கான்செப்டில் நீங்கள் போடுவீங்கிறதுக்கோசம் தான் அவங்க அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை தயவு செய்து போட்டுறாதீங்க. ஸோ எப்பயும் போல் சிம்பிள் தான். ஆட்கள் 1 நாட்கள் 1 அண்டு வேலை 1 ஈக்குவல் டு என்னது? ஆட்கள் 2 நாட்கள் 2 இன்ட்டு வேலை 2 ஃபார்முலா தான். ஓகேவா? ஸோ ஆட்கள் 1 என்னது? 100 இன்ட்டு நாட்கள் 1 என்னது? 100 டிவைடட் பை வேலை 1 என்னது? 100. ஓகேவா? ஈக்குவல் டு என்ன கேட்குறான்? ஒரு மனிதர். ஆட்கள் 2 எவ்வளவு? 1 இன்ட்டு என்னது என்ன கேட்குறான்? நாட்கள் தான் கேட்குறான். அதனால் நாட்கள் நம்மளுக்கு தெரியாது. அதில் நாட்கள் 2னே வச்சுட்டாலும் சரி, எக்ஸ்னு வச்சுட்டாலும் சரி, டிவைடட் பை வேலை 2 என்னது? 1. ஓகேவா? ஸோ இந்த 1க்கு 1 கேன்சல் பண்ணிடலாம். மீதி என்னது? எக்ஸ் இருக்குது. அப்போ இது இங்கே right side left side solve பண்ணினாவே இது இந்த வச்சு இந்த 100க்கு 100 கேன்சல், மீதி இருக்கிறது என்னது? 100. அப்போ எத்தனை நாள் ஆகும்? 100 நாட்கள் ஆகும். ஓகேவா? ஒரு ஆள் ஒரு வேலையை என்னது முடிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தப்பு. 1க்கு 1 போட்டிங்கன்னா தப்பு. ஓகேவா? 1க்கு 1 போட்டால் தப்பு. ஓகே, அதனால் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 100 நாட்கள் தான் ஆன்சரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாடல்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, எதை வேணாலும் கேட்கலாம், அதுக்கு தான். ஓகேவா? சரி, இப்போ 2 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள். ஓகேவா? 2 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் ஒரு வேலையை 12 நாட்களிலும், 5 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் ஒரு வேலையை 9 நாட்களிலும், அதாவது சமமான வேலை தான் இது. ஓகேவா? இவங்க 2 பேரும் சேர்ந்து 12 நாட்களில், அதே மாதிரி இந்த 2 காம்பினேஷன் சேர்ந்து 9 நாட்களில் சமமான வேலையை முடிக்கிறாங்க. எனில் 3 பெண்கள் மட்டும் அதே வேலையை எவ்வளோ நாட்களில் முடிப்பாங்க? ஸோ 3 பெண்கள் மட்டும் கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஆண்கள் ப்ளஸ் 5 பெண்கள். ரைட்டா? எத்தனை நாளில் முடிக்கிறாங்க ஒரு வேலையை? 12 நாட்களில். அப்போ அவங்க 12 நாட்களுக்கு செஞ்ச வேலையை வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளை பண்ணிடணும். இந்த மாதிரி sums வந்தால் பார்த்தீங்கன்னா மொத்த வேலையை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஈக்குவல் டு அவங்க யார்? 5 ஆண்கள் ப்ளஸ் 2 பெண்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாள்? 9 நாள் முடிக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க வேலையை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க? 9ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த பாண்டை உள்ளார கொண்டு வந்தால் 2 பாண்டு 24 ஆண்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 12 5 60 பெண்கள். ஓகேவா? இப்போ 9 5 45 ஆண்கள் ப்ளஸ் 2 9 18 பெண்கள். இப்போ பெண்கள்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துருங்க, ஆண்கள்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துருங்க. இங்கே 45 பெருசாக இருக்குது. அப்போ இந்த 29 24 அந்தாண்ட கொண்டு வந்துருங்க. 24 அந்தாண்ட கொண்டு போனால் என்ன ஆயிரும்? ஸோ 21 ஆயிரும். 21 ஆண்கள். இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா 60 பெண்கள் இருக்கிறாங்க. இந்த சின்னதை அந்தாண்ட கொண்டு வந்துருங்க. ஸோ 68ல் 18 போச்சுன்னா 42 பெண்கள். ஓகேவா? 42 பெண்கள். ஸோ இதுலேருந்து நாம் கற்றுக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிச்சிங்கன்னா என்ன ஆயிரும்? ஒரு 21 21, 2 21 42. அப்போ ஒரு ஆண் ஈக்குவல் டு 2 பெண்.
அதுதான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கிட்டது. ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா 2 பெண்ணுக்கு சமம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஒரு ஆண் வந்து 2 பெண்ணுக்கு சமம்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோவில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதில் எதையாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவல் தான். ஓகேவா? இதில் ஏதாவது ஒன்று எடுங்க. ஓகேவா? என்ன எடுத்துக்கலாம்? 2 ஆண் ப்ளஸ் 5 பெண்ணு ஈக்குவல் டு என்னது? 12 நாளில் முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒன்று இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தான் கேள்வி கேட்குறாங்க. 3 பெண்கள் எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த ஆணை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பெண் ரேஞ்சு பெண்ணுக்கு ஈக்குவலாக மாற்றிக்கிறேன். ஓகேவா? எப்படி மாற்றுறேன்னு சொல்லினா, இப்போ பாருங்கள், 2 ஆண் 5 பெண்கள் ஈக்குவல் எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 12 நாளில் முடிக்கிறாங்க. இப்போ இங்கே பெண் இருக்குது, அந்த பெண் அப்படியே வச்சுட்டு இந்த ஆணை வந்து நான் பெண்ணாக மாற்றுறேன் பாரு. இப்போ எப்படின்னா ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா 2 பெண்ணுக்கு சமம்னா இங்கே எத்தனை ஆண் வேணும்? 2 ஆண் வேணும். அப்போ இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் இதையும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 4 பெண் ஆயிடுது. ஓகேவா? அப்போ 2 ஆண் ஈக்குவல் டு எவ்வளோ ஆயிடுது? 2 ஆண் ஈக்குவல் டு என்ன ஆயிடுது? 4 பெண்ணுக்கு சமமாயிடுது. ஓகேவா? 4க்கு பெண்ணு. அப்போ இந்த இடத்துல 2 ஆணுக்கு பதிலா என்ன பண்ணிக்கிறேன்? 4 பெண்ணு ப்ளஸ் இந்த 5 பெண்ணை அப்படியே போட்டுக்கிறேன், ஈக்குவல் டு 12. இப்போ என்ன இப்போ ரெண்டையும் கூட்டினா 9 பெண். ஓகேவா? ஸோ 9 பெண் ஈக்குவல் டு 12. அப்படின்னா என்ன அர்த்தம்? 9 பெண்கள் என்ன பண்ணுறாங்க? 12 நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ அவங்க கேட்ட கேள்வி என்னது? 3 பெண்கள் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இப்போ போடலாமா? ஈஸியாக சமம் போடலாம் பாருங்கள். 9 பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள். ஓகேவா? ஸோ ஆட்கள் நாட்கள் 9 பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 12 நாளில் முடிக்கிறாங்க. அதுதான் இதுக்கு அர்த்தம். 9 பெண்கள் 12 நாட்களில் முடிக்கிறாங்க. ரைட்டா? இப்போ நம்மளுக்கு என்ன கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க? 3 பெண்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான், கொண்டு வந்துட்டோமா எப்பயும் போல். அதுக்கு தான் இந்த இவ்வளோ ஸ்டெப்ஸு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு ஆட்கள் வந்து 9 பேர் இருக்கிறாங்க. இப்போ என்ன இது 3ஆக குறைஞ்சிருச்சு. அப்போ கண்டிப்பாக என்ன ஆக போகுது? நாட்கள் அதிகரிக்க போகுது. ஸோ அப்போ இது கண்டிப்பாக என்னது? எதிர்மாறல்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ எதிர்மாறல்னா என்ன பண்ணணும்? நம்ம நேர் நேராக மல்டிப்ளை பண்ணி தனியாக இருக்கிறதால டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? அதாவது 9 × 12 டிவைட் பை 3. ஸோ அடித்தா என்ன வரும்? ஒரு 3 3 3 9. ஸோ 12 3 36. அவ்வளோதான், 36 நாட்கள் ஆகும். 3 பெண்கள் மட்டும் சேர்த்து முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? 36 நாட்கள் ஆகும். பி ஆப்ஷனில் கொடுத்துட்டான். ஓகேவா? பி ஆப்ஷனில் கொடுத்துட்டான். 36 நாட்கள் ஆகும். அவ்வளோதான். ஆண் பெண்கள்னு கேட்டதுனால நான் எல்லாத்தையுமே பெண்கள்னு மாற்றிட்டேன். இந்த ஈக்குவேஷன்லேருந்து கொண்டு வந்துட்டு அது எல்லாத்தையுமே பெண்களில் மாற்றிட்டு ஆன்சர் முடிச்சிட்டேன். ஆண்கள்னு கேட்டிருந்தா நீங்கள் ஆண்களில் மாற்றி பெண்களை வந்து ஆண்கள்னு மாற்றிக்கோங்க. சிறுவர்கள்னு கொடுத்தாங்கன்னா எல்லாத்தையும் சிறுவர்களுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஓகேவா? வெரி சிம்பிள். உட்காந்து பாருங்கள், புரியலனா கேளுங்க. Next one. Okay, next என்ன கேட்டுருக்குறாங்க பாருங்கள். 20 பெண்கள் ஒரு வேலையை 16 நாட்களில், அதே வேலையை 16 ஆண்கள் 15 நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இடையே உள்ள திறன் விகிதம். ஸோ ரேஷியோ கேட்டிருக்கிறாங்க, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஓகே, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையான ரேஷியோ கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், பெண்கள் கெப்பாசிட்டி பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 20 பெண்கள் இருக்கிறாங்க. ஓகேவா? 16 நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க மொத்தமாக முடித்த வேலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 16 32, 0 சேர்த்தனா 320. ஓகேவா? 320 யூனிட்ஸ் வேலையை என்ன பண்ணியிருக்கிறாங்க, முடிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஆண்களினுடைய கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 16 ஆண்களை 15 நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஓகேவா? 15 நாட்கள் என்ன பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க. அப்போ எவ்வளோ செஞ்சுருப்பாங்க? 15உம் 16ஐயும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? வாய் கணக்காகவே போட்டால் 5 16 160, 5 16 80. ஓகேவா? ஸோ 240, 160ம் 80ம் வந்து பார்த்திங்கன்னா 240 யூனிட்ஸ் வேலையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க. ரைட்டா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உண்டான யூனிட்ஸு. இவங்க முடித்த மொத்த வேலை 16 நாட்களில் பெண்களும் 15 நாட்களில் ஆண்களும் செஞ்ச வேலை வந்து பார்த்திங்கன்னா 320, 240. ரைட்டா? இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இடையே உள்ள ரேஷியோ என்னென்னு கேட்குறாங்க. ஆணு தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ஆணு தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஸோ ஆண் என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு இங்கே வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து என்னது, பெண் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஆண் எவ்வளவு, 240 ரேஷியோ, பெண் எவ்வளவு, 320. ஸோ அந்த 320 இங்கே போட்டுக்கணும். ஸோ ஆண் பெண், பெண் ஆணுன்னு கேட்டால் 320 முன்னாடி வந்திருக்கணும், இந்த 240 பின்னாடி போடணும். ஸோ அந்த கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மாற்றி எழுதுனீங்கன்னா அவன் கொடுத்துருக்குற ஆன்சரும் வேறு மாதிரி வந்துடும். ஓகே, இப்போ 0க்கு 0க்கு அடிச்சிக்கலாம். ரைட்டா? அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், 1 6 6, 2 6 12, 3 6 12, 4 6 24. ரைட்டா? என்ன பண்ணலாம், எதால் வேணாலும் நீங்கள் அடித்து பாருங்கள். ஓகேவா? 8ஆல் அடித்து பார்க்கலாமா? 1 8 8, 2 8 16, 3 8 24. ஓகேவா? 8 4 32, 4 8 32. ஸோ அப்போ ரேஷியோ என்னது, 3 4. ரைட்டா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 3:4. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏவில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ 4:3ன்னு கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? அது எதுக்குன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு பெண்களை பற்றி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் தான் ஆண்களை பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க கேள்வி பாருங்கள், ஆணுக்கும் பெண் இடையில தான் கேட்டுருக்காங்க. நீ எப்பயும் போல் பெண்களை பற்றி நீங்கள் கண்டுபிடிச்சிட்ட, ஆண்களை பற்றி ரெண்டாவது கண்டுபிடிச்சிருக்கிற. இப்போ ரேஷியோ ரெண்டு பேர்த்துக்கும் கேட்டோம்னா இங்கே 320 இன்ட்டு ரேஷியோ 240ன்னு போட்டு அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன வரும், 4:3ன்னு ஆகி போயிடும். இந்த தப்பு நீங்கள் பண்ணுவீங்கிறதுக்கோசரம் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்விஸ்ட் அடிச்சிருக்கிறாங்க. ரைட்டா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரேஷியோன்னு கேட்டோம்னா இதை அப்படியே எடுத்து இங்கே ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். ஏன்னா கண்டுபிடிச்சிருக்கிறதா தானே ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ ஃபஸ்ட் எடுத்து எழுதிக்குவோம். ரெண்டாவது கண்டுபிடிச்சது ரெண்டாவது எடுத்து எழுதிக்குவோம். அப்போ ரெண்டையும் அடிச்சு கொடுத்தா 4:3. பாருங்கள், ஆப்ஷன் சியில் இருக்குது. கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுவோம், போட்டு போயிட்டே இருப்போம். நம்மளுக்கு ரைட் ஆன்சர் வந்து கண்ணிலலாம் தெரியாது, இதை போட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஏற்பாடு பண்ணது தான் இந்த ட்விஸ்ட்டு. ரைட்டா? ஸோ அதனால் கொஷின் என்ன கேட்குறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். ஆண் ஃபஸ்ட்டு கேட்டுருக்கான், அப்போ 240 ஃபஸ்ட்டு வரணும். பெண் ரெண்டாவது கேட்டுருக்கான், அப்போ பெண் பின்னால் போகணும். அப்போ அடித்து கொடுத்து என்ன பண்ணணும், நம்ம ரேஷியோ சொல்லணும். ஸோ அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், கரெக்ட் ஆன்சரை சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Time and ஒர்க்கில் 3 டைப் ஆஃப் sums, அதாவது 3 பார்ட்டு போட்டிருக்கிறோம். ஸோ எல்லா மாடலுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடலுமே கிடையாது. ஓகேவா? இதுக்கு மேலே எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ 2 பேர் ஜாயின் பண்ணி பண்ணுறது எப்படி, ஒருத்தர் லீவிங் அண்டு இன்னொருத்தர் ஜாயினிங் எப்படி, ஓகேவா, ஆல்டர்னேட்டிவ் டேஸில் எப்படி பண்ணுறது. ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோம், எல்லா டைப் ஆஃப் sums நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடலுமே இதில் கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நல்லா உட்காந்து பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.